அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களை பாதுகாப்பாக இருங்கள். வங்கக்கடலில் உருவாகும் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டத்தில் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும், இன்றைய நாட்கள் பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படுமா எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். வங்கக்கடலில் வருகிற நவம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் நவம்பர் மாதம் பத்தாம் தேதி மயிலாடுதுறை, கடலூர் உள்பட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக வடகிழக்கு பருவமழை காரணமாக த தமிழகத்தில் ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் அளவிற்கு கூடுதலான கனமழை கொட்டியிருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நேற்று காலை எட்டு முப்பது மணி அளவு முதல் இரவு ஏழு முப்பது மணி அளவு வரை பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை கொட்டி தீர்த்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் பொறுத்தவரை தமிழகத்தில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர். வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி வாக்கில் தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனையொட்டிய பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். அது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் அதிக கனமழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை இன்று மற்றும் நாளை நாளை மறுதினம் குறைவான மாவட்டங்கள் மட்டுமே கனமழை கொட்டியிருக்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மயிலாடுதுறை, கடலூர் உட்பட மாவட்டங்களுக்கு இன்றும் நாளையும் கனமழை கொட்டியிருக்கும். மற்ற மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும். தற்போது வரை தமிழகத்தில் பள்ளியில் கல்லூரிகள் எந்தவிதமான விடுமுறை விடப்படவில்லை என அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தை பொறுத்தவரை குறைவான மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் கனமழை பெய்யக்கூடும் என்பதால் தமிழகத்தில் இதுவரை எந்த ஒரு மாவட்டத்திற்கும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் ஆனால் அறிவிக்கப்படவில்லை. இதற்கு பிறகு கட்டாயம் அறிவிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவாகவே உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். நாளை மறுதினம் வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் உட்பட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் அன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும். வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, கடலூர், சிவகங்கை, காரைக்கால் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கும் அன்றைய நாட்கள் கனமழை பெய்யக்கூடும். வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்கள், திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் அன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி அன்றைய நாட்கள் திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், சென்னை உள்ளிட்ட மாவட்டங்கள், கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் அன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். வங்கக்கடலில் உருவான புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது வரை தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும். ஆனால் தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய இரண்டு முதல் மூன்று நாட்களுக்கு பிறகு எப்போது வேண்டுமானாலும் எந்த நேரங்களில் வேண்டுமானாலும் கன முதல் அதிக மழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.